இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நெல் பயிரில் ஒருங்கிணைந்த முறையில் பூச்சி மேலாண்மை குறித்து ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மயிராடா வேளாண் அறிவியல் நிலைய பயிர் பாதுகாப்பு துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் RD Srinivasan அவர்கள் தரும் தகவல்கள்.
அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஸ்ரீனிவாசன். நான் வந்து மயிராடா வேளாண் நிலையத்தை வந்து பயிர் பாதுகாப்பு தொழில்நுட்ப அலுவலராக இருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல்லில் இருக்கக்கூடிய பூச்சிகளுக்கு வந்து ஒருங்கிணைந்த முறைகளை வந்து எப்படி நம்ம வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். நெற்பயிரில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள் அதிக அளவிலான தாக்குதலை ஏற்படுத்தி மகசூல் இழப்புக்கு காரணமாக இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நெற்பயிரில் இருக்கக்கூடிய பூச்சிகளை வந்து நாற்றாங்கால் பூச்சிகள், அதுக்கப்புறம் வயலில் இருக்கக்கூடிய பூச்சிகள் சொல்லிட்டு ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறோம். நாற்றாங்கால் பூச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா இலைப்பேன் இருக்குது, அதுக்கப்புறம் துளைப்பான் குருத்து பூச்சி இருக்குது. இந்த ரெண்டு பூச்சி வந்து நாற்றாங்கால்லே வந்து நமக்கு வந்து தாக்குதலை வந்து ஆரம்பிக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வயலில் இருக்கக்கூடிய பூச்சிகள்னு பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழு, அதுக்கப்புறம் நெல் தாக்கக்கூடிய குருத்து பூச்சிகள், அதுக்கப்புறம் பச்சை தட்டு பூச்சி, புகையான், பழுப்பு தட்டு பூச்சின்னு சொல்லிட்டு நிறைய பூச்சிகள் வந்து நெற்பயிரை வந்து தாக்கி வந்து அழிக்குதுங்க. இப்போ நம்ம முதல் முதல் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து குருத்து பூச்சி. நெற்பயிரை தாக்கக்கூடிய குருத்து பூச்சி வந்து பார்த்திங்கன்னா துளைப்பான் ரகங்களை சேர்ந்த பூச்சி ஆகும். அது வந்து அதோட வாழ்க்கை வந்து ஒரு சுழற்சி முறை. ஆண் பெண் பூச்சி வந்து இனப்பெருக்கம் செஞ்சு முட்டைகளை இடும். முட்டையிலேருந்து வரக்கூடிய இளம் புழுக்கள் வந்து அதுதான் சேதாரத்தை வந்து உண்டு பண்ணுது. ஒரு குருத்துக்கு ஒரு பூச்சி இந்த மாதிரி உள்ளே போயிட்டு வந்து சேதாரத்தை வந்து நமக்கு உண்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சிகள் வந்து குருத்துக்கட்டையே அந்த தாக்குதலை வந்து உண்டாக்குது. வளர்ந்த பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா வெண்கதிர்களை வந்து உண்டாக்கிடும். அதை நீங்கள் இதுக்கப்புறம் வயலில் வந்து போகும்போது பார்த்திங்கன்னா வெண்கதிர்கள் அங்கங்கே இருக்கும், திட்டுட்டாக அங்கங்கே இருக்கிறதுனால இது வந்து குருத்து பூச்சியினால் வந்து ஏற்படக்கூடிய தாக்குதலின் அறிகுறிகள். இந்த பூச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பூச்சி ரகத்தை சேர்ந்தது. இந்த பூச்சிகளை நம்ம எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும்னா ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை தான் நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். ஃபஸ்ட்டு முதல் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச பூச்சிகளோட பருவம், அதாவது முட்டை பருவம், புழு பருவத்தை வந்து நமக்கு சேகரித்து அதை வந்து எரிச்சிடணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இனக்கவர்ச்சி பொறிகள், அதாவது ஆண் பூச்சி பெண் பூச்சியோட திரவத்தை வந்து ஒரு குப்பையில் போட்டு அடக்கி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வெளியே தெரியிற பூச்சிகள்லாம் எல்லாம் ஆண் பூச்சிகளே தான் இருக்கும். அந்த ஆண் பூச்சிகளை வந்து கவருக்குள்ளே வந்து மாட்டிக்கும் ஈஸியாக. அந்த குப்பையை வந்து நம்ம வந்து 30-35 நாளுக்குள்ளே ஒரு வாட்டி நம்ம மாற்றிக்கிட்டோம்னா இந்த முறையில் வந்து எல்லா ஆண் பூச்சிகளும் நம்ம வந்து கவர்ந்து நம்ம வந்து அழிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாவர பூச்சிக்கொல்லிகள், அதாவது வேம்பு, நொச்சித்தலை, எருக்கஞ்செடி, அப்புறம் புங்கம் இலை, இது மாதிரி உள்ள இலைகளை வந்து மாட்டோட கோமத்தில் ஊற வச்சுங்க. நீங்கள் வந்து நல்லாவே நம்ம வந்து வடிநீரை சேகரிச்சுட்டு அதை வந்து நம்ம தெளித்தா நம்ம இந்த தீமை செய்யும் பூச்சிகளை வந்து முற்றிலும் நம்ம வந்து கட்டுப்படுத்திடலாம். அதே போல் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைக்கோகிராமா ஒட்டுண்ணி. ட்ரைக்கோகிராமா ஒட்டுண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அட்டையாக இருக்கும். அது ஒரு சின்ன அட்டை வந்து பார்த்திங்கன்னா 1 cc, ஒரு ஏக்கராக்கு 8 ccன்ற எண்ணிக்கையில் வந்து நம்ம தேவைப்படுது. அந்த முட்டை ஒட்டுண்ணியை பயன்படுத்தி நம்ம வந்து இந்த பூச்சிகளை வந்து ஈஸியாக நம்ம கட்டுப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளில் கடைசி அங்கமாக தான் நம்ம வந்து பூச்சிக்கொல்லிகளை, எந்த பூச்சி நம்ம தாக்கி வைக்கிறோமோ அந்த பூச்சிக்கொல்லிகளை வாங்கிட்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இல்லை தமிழ்நாடு அரசோட வேளாண் துறை வந்து என்ன பூச்சிக்கொல்லிகள் வந்து நம்ம பரிந்துரை பண்ணுறாங்களோ அந்த பூச்சிக்கொல்லிகள் மிதமான அளவில் நம்ம பயன்படுத்தி இந்த பூச்சிகளை வந்து நம்ம ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பூச்சி இலை சுருட்டு புழு. இதோட சேதார நிலை வந்து பார்த்திங்கன்னா இலைகளை சுரண்டி சுரண்டி பச்சையத்தை வந்து ஈஸியாக எடுத்துறதுனால அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக ஆக்கிடும். உங்கள் இலைகள்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக ஆக்கிடுங்க. இப்போ இந்த மாதிரி பூச்சிகள் வந்து நம்ம நெற்பயிரை வந்து தாக்கி நம்ம கிட்டத்தட்ட 60-70% விளக்காடு வந்து நமக்கு மகசூல் வளர்ப்புக்கு காரணமாக இருக்குது. இதை நம்ம இந்த பூச்சிகள் நம்ம எப்படி நம்ம கட்டுப்படுத்துகிறோம்னா ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை பூச்சியோட சேதார நிலைகள், அதாவது முட்டை பருவம், புழு பருவம், கூட்டுப்புழு பருவம் அதெல்லாம் நம்ம சேகரித்து நம்ம எருக்குழியை போட்டு எரிச்சிருந்தோங்க. அடுத்து நம்ம சொன்ன மாதிரிங்க இனக்கவர்ச்சி பொறிகள், இதை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து இந்த பூச்சிகளை ஈஸியாக நம்ம அந்த பெண் பூச்சியோட திரவத்தை அந்த குப்பையில் மாட்டிட்டு வரக்கூடிய ஆண் பூச்சிகளை நம்ம அந்த கவருக்குள்ளே வச்சு மாட்டிட்டு அந்த குப்பையை மட்டும் 30 நாள் ஒரு வாட்டி நம்ம மாற்றிடணுங்க. அதுக்கப்புறம் தாவர பூச்சிக்கொல்லிகளை வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஒட்டியான ட்ரைக்கோகிராமா, அப்புறம் குளவிகள் இதெல்லாம் வந்து பயன்படுத்தி நம்ம வந்து இந்த பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒருங்கிணை பயிர் பாதுகாப்பு முறைகளை வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் என்ன மருந்து பரிந்துரை பண்ணுறாங்களோ அந்த பூச்சிக்கொல்லிகளை வந்து நம்ம தெளித்து நம்ம வந்து இப்போ இந்த பூச்சியை வந்து கட்டுப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெற்பயிரில் வந்து பார்த்திங்கன்னா கதிர்நாவாய் பூச்சி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா இந்த கதிர்நாவாய் பூச்சி கதிர்களை வந்து எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகும், கதிர்கள்லாம் எல்லாமே கருக்காயாக ஆக்கிடும். அங்கே பார்த்திங்கன்னா நெல் வந்து எல்லாம் பதறாக தான் இருக்கும், நம்ம நெல் மணிகளே வந்து உற்பத்தி ஆகாது. இந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சி வகையில் வந்து சேர்ந்தது. சாறுகளை வந்து அப்படி அப்படியே எடுத்துரும், அப்படியே அதை சப்பி சப்பி அந்த விதைகளை வந்து எடுத்துறதுனால ஈஸியாக நம்ம நெற்பயிரில் வந்து அந்த கதிர்கள் எல்லாமே இதுவாகிடுங்க, பதற்காயாக எல்லாமே ஆகிடும். அப்போ நெல்மணிகள் வந்து அதிக அளவு மகசூல் கிடைப்பதுக்கு காரணமாக இருக்குதுங்க. இந்த பூச்சியை நம்ம கட்டுப்படுத்தணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இயற்கையிலேயே இயற்கை எதிரிகள் எல்லாமே இருக்குது. ஒருங்கிணை பயிர் பாதுகாப்பு முறைகளை வந்து அதோட பூச்சியோட சேதாரங்கள் நம்ம அங்கங்கே சேகரித்து அதை வந்து எடுத்து எருக்குழியில் போட்டு அழிச்சிடணும். அதுக்கப்புறம் மஞ்சள் ஒட்டுப்பொறி பயன்படுத்தலாம் இந்த பூச்சியை வந்து கவர்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாவர பூச்சிக்கொல்லிகளில் வேம்பு, நொச்சித்தழை, எருக்கஞ்செடி, புங்கம் செடி இதெல்லாம் வந்து சேகரித்து மாட்டு கோமியத்தை வந்து நம்ம ஊற வச்சு அந்த வடிநீரை எடுத்து நம்ம வந்து தெளிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரைக்கோகிராமா முட்டை ஒட்டுண்ணி, அப்புறம் குளவிகள், அப்புறம் சிலந்திகள், இந்த பூச்சிகள்லாம் எல்லாம் பயன்படுத்தி நம்ம வந்து இயற்கையிலேயே வந்து இந்த கதிர்நாவை பூச்சியை நம்ம வந்து மேலாண்மை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரையின்படி இந்த பூச்சிக்கொல்லிகளை வந்து பயன்படுத்தி இந்த கதிர்நாவை பூச்சியை நம்ம வந்து கட்டுப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நச்சுரி நோயை உண்டு பண்ணக்கூடிய பச்சை தத்து பூச்சி, புகையான் இதெல்லாம் வந்து நெற்பயிரை தாக்கி அழிக்கக்கூடிய பூச்சிகள். புகையான்லாம் என்ன பண்ணும், அங்கங்கே தீக்காயங்கள் ஏற்படுற மாதிரி அந்தந்த தீக்காயங்கள் ஏற்பட சேதார நிலையை வந்து உண்டு பண்ணிடும். அந்த தீக்காயங்களால் அங்கங்கே திட்டுட்டா எல்லாமே தீக்காயங்கள் ஏற்பட்டு போன மாதிரி சேதார நிலையை ஆக்கிடும். இது சாருஞ்ச பூச்சி வகையை சேர்ந்த பூச்சி ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கங்கே எல்லா இடத்துலையுமே இந்த நெற்பயிர்களை வந்து தாக்கி அதுக்கு மகசூல் கிட்டத்தட்ட ஒரு 70-80% வந்து விளக்காட அளவுக்கு மகசூலை பாதிக்க பண்ணக்கூடிய பூச்சிகள். இந்த சாருஞ்ச பூச்சியினால் இது வந்து மஞ்சள் ஒட்டு பொரியெல்லாம் எல்லாம் பயன்படுத்தலாம் இதுக்கு. அதுக்கப்புறம் தாவர பூச்சிக்கொல்லிகளை நம்ம வந்து பயன்படுத்தி இயற்கையை நம்ம வந்து அழிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒட்டுண்ணிகள், குளவி ரகங்கள், செஞ்சிலந்திகள், சிலந்திகள், அதுக்கப்புறம் பொறிவண்டு இதெல்லாம் பயன்படுத்தி இந்த சாருஞ்ச பூச்சி, புகையான், பச்சை தத்து பூச்சியை வந்து நம்ம பார்த்து அழிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை வந்து பயன்படுத்தி தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் என்ன பரிந்துரை பண்ணுறாங்களோ பரிந்துரைக்கப்பட்ட பூச்சிக்கொல்லிகளை மட்டும் நம்ம பயன்படுத்தி இந்த பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தலாம். மேற்கொண்ட முறைகளை பயன்படுத்தி நெல்லில் இருக்கக்கூடிய பூச்சிகளை விவசாய பெருமக்கள் கட்டுப்படுத்துமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் விவரங்கள் பெற RD Srinivasan அவர்களை 0944458569 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.